ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம், அதாவது ஒட்டஞ்சத்திரம் செல்லக்கூடிய பைபாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு அருமையான செவல் சார்ந்த விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த விவசாய நிலம் எவ்வளவு பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினஞ்சு ஏக்கருங்க. பதினஞ்சு ஏக்கர்லேயுமே நல்ல விவசாயம். அதாவது விவசாயங்கள் பார்த்திங்கன்னா பூராமே சின்ன சின்ன விவசாயங்கள் தான். சின்ன சின்ன விவசாயங்கள்னால் நீங்கள் தக்காளி, கத்திரி இந்த மாதிரி நினைக்க வேண்டாம். பூராமே மக்காச்சோளம், மாமரம், நெல்லி, தென்னை மற்றும் பார்த்திங்கன்னா இந்த ஊடு பயிராக நம்ம மூலிகை செடியெல்லாம் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு ரெட் சாயில் மண்ணுங்க. மண்ணை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த அளவுக்கு செவ்வல் சார்ந்த மண், விவசாயத்துக்கு ஏற்ற மண். இந்த மாதிரி இடங்கள் வாய்ப்பு அமைகிறது நல்ல கடினம். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலோ இல்லை நம்ம சொந்த தேவைக்கு வச்சுக்கணும்னு நினச்சாலோ இப்படி ஒரு தோட்டம் அமைகிறது கொஞ்சம் ரியரு. மொத்தம் வந்து ரெண்டு கிணறு, ரெண்டு போரு, ரெண்டு சர்வீஸு. நல்ல ஒரு விவசாய பூமி. பார்த்திங்கன்னா மாங்காயெல்லாம் நல்லா காப்புக்கு வந்துருச்சு, நல்ல தரமான காப்புக்கு வந்துருச்சு. அதனால் நல்ல ஒரு விவசாயம் சார்ந்த மண். பாதைன்னு பார்த்திங்கன்னா தார் ரோடுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி அடி அகலம் உள்ள மண் பாதை. மண் பாதைன்னா பொது பாதை. பாதையை பற்றி ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா கேட்டு போட்டு நல்லா ஒரு பாதுகாப்பான இடத்துல தான் இருக்குது. நல்லா பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல சிறப்பான இடம். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். போரை பார்த்தீங்கன்னா இதுதான் போரு. போர்லாம் நல்லா தான் தண்ணி ஓடிட்டுருக்கு. ஓனர் சிங்கிள் ஓனர் தான். டாக்குமெண்ட்டை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. டாக்குமெண்ட்டில் எதுவும் பிரச்சனை இருந்தாலும் அவங்களே சரி பண்ணி கொடுத்துருவாங்க. அந்தளவுக்கு எல்லாமே சொல்லியிருக்காங்க. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து பத்தொம்போது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம். நீங்கள் நேரில் கூப்பிட்டு வாங்க, நேருக்கு நேராக பேசிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. நல்ல ஒரு தரமான சொத்து. இதில் பார்த்தீங்கன்னா மாங்கன்று எல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. விவசாயம் சார்ந்த மண் தான் இது. நீங்கள் வந்து இதில் விவசாயம் பண்ண முடியாதுன்னு நினைக்க வேண்டாம். நல்லா சுத்தமாக செவல் மண். மாங்காயெல்லாம் ஈல்டில் இருக்குது பாருங்கள். இப்போ தான் காப்பு ஊடு காப்பு காய்க்குது. நல்ல ஒரு தரமான சொத்து. இந்த மாதிரி சொத்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா தார் ரோடு டச்சிலேருந்து ஒரு மண் பாதை. மண் பாதைன்னா நல்ல பொதுப்பாதை தான். பாதையை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சொத்தை பற்றியும் எந்த பிரச்சனையும் கிடையாது. தண்ணி கிணத்துல நல்ல தண்ணி இருக்குது. நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. ஃபுல்லாகவே பதினஞ்சு ஏக்கர்லையுமே விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிங்கன்னா இதெல்லாம் ஒரு ஒரு காலத்துக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தில் நல்லா விற்பனைக்கு நல்லா இருக்குது. நீங்கள் ஒரு அதிக லாபம் பார்த்து விற்கலாம். இல்லை நம்ம சொந்த தேவைக்கு, அதாவது கம்மியான பட்ஜெட், லோ பட்ஜெட் தான் இது. ஹை பட்ஜெட் கிடையாது, லோ பட்ஜெட் தான். பார்த்து இதை நல்ல முடிவு எடுங்க. எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க, கேட்டுட்டு நான் போடுற வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்க, பார்த்துட்டு கால் பண்ணுறீங்க. ஆனால் திரும்ப வந்து அந்த இடத்த வந்து ரீச் பண்ண மாட்டீங்க. ரீச் பண்ணி நீங்கள் அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கான்செப்ட் இருக்குது. கேட்குறீங்க, கேட்டுட்டு நான் வர்றேன் அப்படின்னு சொல்கிறீங்க, வந்து பார்க்குறீங்க, இடத்தெல்லாம் பார்க்குறீங்க. அடுத்து என்ன செய்கிறீங்க, நீங்கள் பார்த்துட்டு போன பின்னாடி அடுத்த பையர் வருவாங்க. யாரோ ஒரு பையருக்கு இந்த இடம் செட் ஆயிரும். அப்படி நம்ம வந்து கொஞ்சம் யோசிக்கக்கூடாது. ஒரு பொருள் வாங்கினோம்னா ஒரு பத்து ரூபா தக்கத்தில் தான் அந்த வியாபாரம் வந்து நின்று போயிடும். அதை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இப்போ அவர் வந்து ஒரு உதாரணத்துக்கு பத்தொம்பது லட்ச ரூபா சொல்கிறார். பேச்சு வாக்கில் கொஞ்சம் முன்ன பின்ன பேசலாம். பேசி அந்த இடத்த வந்து விட்டுட்டு போனோம்னா அடுத்த ஆளுக்கு வந்து அது ஒரு கான்செப்ட் ஆகிக்கிறேன். அவங்க ஈஸியாக வந்து முடிச்சுட்டு போயிடுறாங்க. இது இந்த மாதிரி நிறைய இடத்துல நடக்குது. வாங்க, வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தால் உடனே உட்காந்து பேசி வேலையை முடிச்சுக்குங்க. நல்ல தரமான சொத்து. இந்த மாதிரி சொத்தெல்லாம் கிடைக்கிறது ரியரு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எம்டி லேண்டே இருபத்தஞ்சி ரூபாய்க்கு மேலே தான் விற்கிது. அதுலேயும் கேணி சர்வீஸ் இருந்தாலும் இருந்தால் தான், இப்படி தார் ரோடில் இருந்தால் இருந்தால் தான், மண் பாதையில் இருந்தாலும் இருந்தால் தான் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு மேலே தான் லேண்டு இன்றைக்கி. அந்த அளவுக்கு லேண்டு வேல்யூலாம் கூடிருச்சு. நீங்கள் வந்து தவறாக நினைக்க வேணாம், சேனலுக்காரர் கூட போடுறாரு அப்படின்றத நினைக்க வேணாம். நீங்கள் வந்து நேரில் உட்காந்து வெச நேரில் வந்து இந்த தோட்டத்துக்காரரே வந்து நீங்கள் கேட்டாலும் நீங்கள் என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு கேட்டால் இன்ன ரேட்டு தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.